ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கவலைப்படாதே அம்மா. வருத்தத்துடன் அமர்ந்திருக்கும் உன்னை காணதான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். உன் முகமெல்லாம் வெளிரி கிடக்கிறது, கண்களெல்லாம் சிவந்து கிடக்கிறது, மனதில் குழப்பங்களோ சுழல்விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து நினைத்து உன் வயிறோ எரிந்து கொண்டிருக்கிறது. இப்படி பலவித சோதனைகளுக்கு ஆட்கொள்ளப்பட்டு நீ இன்று தவித்து கொண்டிருக்கிறாய். யாரிடமும் பேச பிடிக்கவில்லை. தனிமையில் இருந்தால் போதும் அனைவருமே துரோகியாக உனக்கு கண்ணுக்கு தெரிகிறார்கள். யாருமே நம்மிடம் உண்மையாக பழகவில்லை, யாருக்குமே நமது மேல் உண்மையான அன்பு இல்லை, யாருமே நம்ம முன்னேற்றத்தை விரும்பவில்லை. அவர்கள் சுயநலத்தை தான் பார்க்கிறார்கள், நம்முடைய முன்னேற்றத்தை யாருமே நினைத்து பார்க்கவில்லை என்றெல்லாம் உன் மனதானது எத்தனையோ கேள்விகளை தொடுத்து கொண்டு உன்னுடைய நிம்மதிகளை கெடுத்து கொண்டிருக்கிறது. நீ யாரெல்லாம் உனது குடும்பத்தில் ஒருவராக நினைத்து அவர்களுக்கு உண்மையாக இருந்தாயோ அப்படிப்பட்டவர்களே இன்று துரோகம் செய்துவிட்டார்கள். குடும்பத்தில் ஒருவராக பழகிவிட்டு துரோகம் செய்வதற்கு எப்படி இப்படி மனது வந்தது என்று உன்னால் ஜீரணித்து கொள்ள முடியாத அளவுக்கு அதிர்ச்சியில் இருக்கிறாய். அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளுவதே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஒருவரை நம்பிவிட்டால் அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த சூழ்நிலையில் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளுவது மிகவும் கடினமானது. அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஏதோ யாரையும் நம்பாமல் ஏனோ தானோவென்று சம்பாத்தியமும் இல்லாமல் அலட்சியமாக வாழ்பவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு துன்பமானது வராது. ஏனென்றால் அவர்கள் அதை அனுபவித்திருக்க மாட்டார்கள். இல்லை என்றால் அலட்சியத்தால் வாழ்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் உன்னை போலவே ஒரு பொறுப்புணர்வோடும் உண்மையான அன்போடும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை கேட்டால் நீ பட்ட அவமானங்கள் எப்படிப்பட்ட ஒரு சிரமம் என்பதனை புரிந்து கொள்வார்கள். உலகத்தில் ஒன்றை அடைய வேண்டுமென்றால் அப்படியெல்லாம் சுலபமாக அடைந்துவிட முடியாது. சுலபமான வழியில் எது கிடைக்கிறதோ அது சுலபமாக போய்விடும். கஷ்டப்பட்டு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நம் வாழ்க்கையில் எவ்வளவு அமைதியை தரும் என்று தெரியாது. அப்படிப்பட்டது விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவே நடக்கும். அதனால் எந்த விஷயமும் சுலபமாக கிடைத்துவிட்டால் அந்த பொருளின் ஒரு மகிமை கூட தெரியாமல் அலட்சியமாக போய்விடும்.
பிறகு எது கிடைத்தாலும் நமக்கு அது தேவையில்லாத பொருளாக மாறிவிடும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னை தீண்டியவர்களாகவும் உன்னை பேசியவர்களாகவும் இருந்தால் கூட அவர்களிடம் அன்பாக இருந்து அவர்கள் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒருவரை வெறுத்து வாழ்வதை விட ஒருவரோடு அன்பாக இருந்து முன்னேறுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உன்னை அப்படி யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் நீ இந்த வாராகியின் குழந்தை. இந்த வாராகியானவள் உன்னை அப்படி பாதுகாத்து வருகிறேன். எத்தனையோ இடத்தில் நீ பார்த்திருக்கலாம், உனக்கு எப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் வருவதாக இருந்தது. ஆனால் அத்தனை துன்பங்களும் உன்னை ஒன்றும் செய்யாமல் பட்டிருந்தாலும் ஒன்றும் செய்யாமல் ஒதுங்கி போகும்படி எல்லாம் செய்திருக்கிறேன். அதனால் உனக்கு வாழ்க்கைக்கு எத்தனை விதமான உதவிகளை நான் செய்திருக்கிறேன் என்று உனக்கே தெரியும். அதனால் நீ எல்லா விதத்திலும் முன்னேறுவதற்கான வழிகளை வழிவகுத்துக்கொள். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். அனைத்து செயல்களுக்கும் நான் உனக்கு பொறுப்பாக நின்று உனது வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்துவிடாது. கவலை இல்லாமல் சர்வ ஜாக்கிரதையாக நிம்மதியாக இரு. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உற்று நோக்கிக் கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ முன்னேறுவதற்கு அந்த வழிகள் கூட உனக்கு ஒரு நல்ல விஷயமாக அமையும், நல்ல கருத்துக்களாக அமையும். ஏனென்றால் அனைவரையும் நம்பி ஏமாறுவதை விட இப்பொழுது புரிந்து கொண்ட பிறகு அனைவரையும் ஒரே ஒரு பார்வையாக வைத்துக்கொண்டு அனைவர்பாலும் அன்பாக இருப்பதாக நடிக்கக்கூடாது. ஆனால் நிச்சயமாக நடிப்பதற்கு பாவச் செயலாக மாறிவிடும். அதனால் உண்மையாக இருக்கிறாயோ இல்லையோ, நிச்சயமாக நம்மை சுற்றி இருப்பவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் நன்றாக இருக்கட்டும் என்று நினைத்து கொண்டு உன்னுடைய செயல்களை நிம்மதியாக தொடங்கு. உனக்கான நல்லதை செய்வதற்கு நான் இருக்கிறேன். அதை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டு இரு. உனக்கு நல்லதே நடக்கும் நிச்சயமாக. எந்த மாற்றமும் இல்லை. இந்த வாராகி உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன். இதை பலமுறை உனக்கு சொல்லி இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கும் அது புரிந்திருக்கும். இது எந்த நேரங்களில் எது நடக்குமோ அது உனக்கு நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரத்தை நான் தருகிறேன். அந்த நேரம் பார்த்து உனக்கு என்னென்ன செயல்கள் செய்தால் நீ முன்னேறுவாயோ அத்தனை செயல்களும் உன் மூலமாகவே உனக்கான திறமைகளை உள்ளுக்குள் கொடுத்து இந்த வாராகி உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை செயல்களையும் செய்து உனது வாழ்க்கை முன்னேறுவதற்கு ஒரு ஊன்றுகோலாக நான் இருப்பேன்.
உன்னை பிடித்து தள்ளி நிச்சயமாக ஒரு நல்ல செயல் நடப்பதற்கு எந்த தடைகளுமே இல்லாமல் நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நிர்ணயித்து கொண்டு உனது வாழ்க்கையை சிறப்புமிக்கதாக ஆக்கித் தருவேன். நிச்சயமாக நம்பு, உனக்கான எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு நடக்கப் போகும் ஒரு பெரிய சுப நிகழ்ச்சியானது நீ எதிர்பார்த்ததை விட மிக விரைவிலேயே நல்ல விதமாக நடக்கும். எந்தவித தடங்களும் வராது. அதுபோலவே நீ ஆரம்பிக்க உள்ள உனது முன்னேற்றத்திற்கான ஒரு விஷயத்தையும் நீ நிச்சயமாக பெரிய இடத்திற்கு எடுத்து செல்வாய். அதன் மூலமாக உன்னுடைய குடும்ப சூழ்நிலைகளும் மாறும், குடும்ப பொருளாதார நிலைகளும் மாறும். உன்னிடம் அனைத்து பொருள்களும் அனைத்து வசதிகளும் வந்து சேரும். நீ நிம்மதியாக இருக்கலாம். உன்னை எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு இறைவனும், ஏனென்றால் அன்பாக இருப்பவர்களிடம்தான் இறைவன் முழுமையாக இரு, அவர்களை சுற்றி இருப்பான் என்று சொல்வார்கள். உன்னிடம் ஒரு நல்ல விஷயமாக நீ அனைத்தையும் வைத்திருக்கிறாய். அதனால் எந்த இறைவனும் உன்னை அவ்வளவு சீக்கிரமாக வெறுத்தோ ஒதுக்கியோ விடமாட்டார்கள். உனக்கான நல்ல நேரத்திற்காக தான் காத்து கொண்டிருப்பார்கள். நீ எந்த சூழ்நிலையிலும் எங்களை மறந்துவிடாதே. உனக்கான அனைத்தையும் நான் எந்த விதத்திலாவது செய்து வைக்கிறேன். இந்த வாராகியை நீ எப்பொழுதுமே மறந்து விடாதே. உனக்கு இந்த வாராகி அனைத்துமாக இருந்து செய்து கொண்டிருப்பேன். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு செயல்களுக்குள்ளும் இந்த வாராகி இருப்பேன். நீ வாராகி நன்றி, வாராகி நன்றி என்று சொல்லி ஒவ்வொரு செயலையும் செய்து பார். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகியை மறந்து விடாதே. உன் எண்ணத்தாலும் மனதாலும் உன்னுடைய உச்சரிப்பாலும் வாராகிக்கு நன்றி, வாராகி என்ற அம்மா தாயி என்று நீ அழைக்கும் பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றங்களாக இருந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு மிக பெரிய பலமாக உன் வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் துணையிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டுமோ எந்த தடைகளும் இல்லாமல் நிச்சயமாக அழைத்துச் செல்வேன். நிச்சயம் எந்த சூழ்நிலையிலும் உன்னை முன்னேற்றுவதுதான் இந்த வாராகியின் வேலை. நீ தைரியமாக இரு. உன்னுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டியது இந்த வாராகியின் கடமை. நான் செய்து தருகிறேன். வாராகியை நம்பு. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜெய் வாராகி.